Hallelujah. Praise the Lord. உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த வாரம் முழுவதும் கர்த்தருடைய பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பலனுள்ளதாக இருக்கிறது. தேவன் உங்களோடு இந்த காலை வேளையிலே பேசுகிறவராய் இருக்கிறார். உங்களை குறித்ததான திட்டமும் தீர்மானமும் தேவ சமூகத்தில் பெரிதாக இருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள். தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. கை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்திலிருந்து இந்த வார்த்தை உங்களை சந்திக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் மறக்கப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறார்கள். சொந்த பந்தத்தால், சொந்த குடும்பத்தாரால், கணவனால், மனைவியால், பிள்ளைகளால், பெற்றோரால், சொந்த பெற்றெடுத்த தாய்மார்களால் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் மறக்கப்பட்ட நிலைமையிலே அவருடைய ஆத்துமா வேதனையோடு இருக்கிறதை பார்க்கிறோம். வேதத்திலே கூட ஆகார் என்ற பிள்ளை என் அவள் வனாந்தரத்தில் தன் பிள்ளையோடு கூட கடந்து வந்து கொண்டிருந்த பொழுது அவள் வைத்திருந்த அந்த தா அந்த அந்த பிள்ளைக்கு அவளுக்கு வைத்திருந்த தாகத்தை தீர்க்க தண்ணீர் குறைந்து போனது. ஆகவே அந்த பிள்ளை இந்த தாகத்தினால் கூப்பிடுகிறது. இந்த சாகர நிலைமையில பிள்ளையை பார்க்க விருப்பம் இல்லாமல் பிள்ளையை தரையிலே கிடத்திவிட்டு அவள் கொஞ்ச தூரத்திலே போய் நின்று அழுகிறாள். பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கைவிடப்பட்ட நிலைமையிலே, வனாந்தர நிலைமையிலே, யாருமே எனக்கு இல்லை, யாருமே என்னை நினைப்பதில்லை, எல்லாராலும் மறக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற நிலைமையில் இருக்கிற நீங்களாய் யாராயிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக உங்கள் சத்தத்தை கேட்டு ஒரு நீரூற்றை உண்டு பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சூழ்நிலையை தேவன் அறிந்திருக்கிறார். யார் மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. உடைய வேதனை, கண்ணீர், துக்கம், பாடு, வனாந்தரம் எல்லாம் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு சொப்பனத்தை காண்பித்தது நிமித்தம், சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டது நிமித்தம் அவனை புறஜாதிகளுக்கு விற்று போட்டது நிமித்தம் அவன் மனம் கலங்கி சோர்ந்து போனான். செய்யாத குற்றத்துக்கு சிறையிருப்பில் இருந்தான் எகிப்து தேசத்திலே. அந்த தேசத்திலே பஞ்சம் வந்த பொழுது கர்த்தர் யோசேப்பை ஞானத்தினால் நிரப்பி பஞ்சம் வருவதற்கு முன்பாக தீர்க்க தரிசனத்தை சொல்ல வைத்து அதற்கான ஒரு பாதுகாப்பு வழியும் ஞானத்தோடு சொல்ல வைத்து தேவன் பார்வோனுக்கு முன்பாக அவன் தலையை உயர்த்தினார். அவனை எல்லாரும் மறந்தார்கள். சொந்த தகப்பன் மறந்தான், கூட பிறந்தவர்கள் மறந்தார்கள், அவனிடத்திலே நன்மை பெற்றவர்கள் மறந்தார்கள் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது. ஆனால் தேவன் மறக்கவில்லை. தேவன் நினைவு கூர்ந்தார். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார். ஏதோ ஒரு கஷ்டத்தினாலே எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில வேலை செய்கிற சூழ்நிலை, மிகுந்த நெருக்கங்கள், குடும்பத்தின் கஷ்டங்கள், எத்தனையோ காலத்துக்கு முன்பாக அந்த வாழ்ந்த வாழ்க்கையில இழந்த அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, கணவனால் மறக்கப்பட்டு, மனைவியால் மறக்கப்பட்டு, குடும்பமே மறந்து போய் தனிமையில எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற நிலைமை இன்றைக்கு கர்த்தர் மாற்றி அமைக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் நம்மை அங்குதான் நினைவு கூர்ந்து ரட்சித்தார். நமக்காக ஜீவனை கொடுத்தார். ஆனால் தேவனை ஒருவரும் நினைக்கவில்லை, எல்லாரும் மறந்தார்கள். இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை. ஜெபிக்கலாமா? அவரை நோக்கி பாருங்கள், அவர் நிச்சயம் உங்களோடு இருந்து வழி நடத்துவார். பரலோக பிதாவே, நீர் தாமே இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறேன். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, வியாதியின் பலவீனத்தோடு, போராட்டத்தோடு என்ன நிலைமையில இப்பொழுது காலை வேளையில காணப்பட்டாலும் ஒவ்வொருவரையும் பார்த்து அவங்க கையை பிடிச்சு நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறதற்காக நன்றி. ஒவ்வொருடைய வனாந்தர வாழ்க்கையை மாற்றுவீராக. இனி வாழ வழி இல்லை என்று சொல்லுகிற நிலைமையிலிருந்து விடுவிப்பீராக. கடன் பிரச்சனையோ, வீட்டு பிரச்சனையோ, குடும்ப பிரச்சனையோ, எந்தெந்த சூழலில் கணவன் மனைவி பிரிந்திருக்கிற நிலைமை, ஆண்டவர் குடும்பத்தின் ஆசீர்வாதங்கள், குடும்பத்தின் சமாதான சந்தோஷம் உடைந்திருக்கிற நிலைமை, பற்றாக்குறை, வேதனை, வியாதி, படுக்கை, இன்னும் என் வாழ்க்கையில முடிவு இல்லை, முன்னேற்றம் இல்லை, விடுதலை இல்லை என்று சொல்லுகிற நிலைமை, எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தாவே மறக்கப்பட்ட நிலைமையில, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மறக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் நம்பிக்கையற்ற நிலைமை மாற்றுங்க, விசுவாசமற்ற நிலைமை மாற்றுங்க, சோர்ந்திருக்கிற நிலைமை மாற்றுங்க, உடைந்திருக்கிற நிலைமை மாற்றுங்க. இனி வேலை கிடைக்குமா, மீண்டும் என் வாழ்க்கை கட்டப்படுமா? ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே பல ஆண்டுகளாயும் ஏற்ற துணை கிடைக்காததினாலே மனதை ஆண்டவரே வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற பிள்ளை பாக்கியம் இல்லாத நிலையில வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்காய் மனம் இறங்கி நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி அற்புதம் செய்து ஆசீர்வதிங்கப்பா. மனம் திரும்ப வேண்டியதிலே மனம் திரும்ப ஆண்டவரிடத்தில் விடுதலை பெற ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை மறப்பதில்லை. கர்த்தரை பற்றிக் கொள்வோம். ஆமென். God bless you.